நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கோச்சார குருவோட பயிற்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ குரு வந்துட்டு மிதுனத்தை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியில் நீங்கள் மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறோம். மூணு பேருக்கும் ஒரே மாதிரி பலன் இருக்க மாட்டேன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருமும் ஒவ்வொரு கேரக்டரிசம் அப்படிங்கிறத பார்க்கணும். குரு வந்துட்டு ஒவ்வொரு நட்சத்திரங்கள் அமரும். ஃபஸ்ட்டு கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும், அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்தில் இருக்கும், அதுக்கப்புறமா தான் மிருகசீஷ நட்சத்திரத்தில் வரும். அப்போது ஒவ்வொரு நட்சத்திரங்களில் குருவோட பயிற்சியும் மாறும், உங்களோட ஜனனகால நட்சத்திரங்களுக்கும் மாறுபடும். அப்போ எல்லாருமே பொத்தம் பொதுவாக வந்துட்டு எல்லாருக்கும் நல்லா இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு குரு பனிரெண்டாம் பாவத்தில், பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு விரையும் இருக்கும், சுப விரையும் இருக்கும், அசுப விரையும் இருக்கும். அப்போ யாருக்கெல்லாம் சுப விரயமாக இருக்கும், அசுப விரயமாக இருக்கும்னு அவங்களுடைய சொந்த ஜாதக நட்சத்திரம் பேசும். ரெண்டாவது நம்ம இதை மட்டும் பார்த்துடக்கூடாது, அவங்களுடைய தசா புத்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். தசைக்கோ புத்திக்கோ இந்த குரு நல்லவராக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நன்மை கட்டாயமாக இருக்கும். இந்த லக்னத்திலிருந்து அப்படின்னு பார்க்கும்போது அது சுப விரயமாக இருக்கும். சப்போஸ் உங்களுடைய நடக்கக்கூடிய தசா புத்திக்கு இது ஆறு எட்டாக இருக்குது அப்படின்னா அது நமக்கு பாதிப்பு கொடுக்கும். இப்போ நீங்கள் மிதுனம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனத்துக்கு அப்படிங்கிறத விட உங்களுடைய இப்போது மிதுன லக்னத்துக்கு தனுசுல ஏதோ ஒரு கிரகம் நின்றுட்டு தசை நடத்துது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு இந்த கோச்சார குரு ஆறாம் பாவத்தில் இருக்கும். அப்போ ஆறு எட்டு ரிலேஷன்ஷிப்பு, அப்போ ஜாதகருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அப்படி தான் பலன் வரும். அப்போ இது ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய ரிசல்ட்டு. சரி, இந்த குரு எந்த மாதிரி உங்களுக்கு நன்மை தருமா, இல்லை எந்த மாதிரி கிரக காரகத்துவங்கள் மூலமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ரிஷபம் அப்படின்னு சொல்லும்போது அது பொருளாதாரமாக சார்ந்து தான் இயங்கும். அப்போது பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது அது ஃபினான்ஷியல், ஒன்று வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது, பணத்தை விடுறது, பணத்தை சேர்க்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது. ஆனால் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு இந்த அமைதி, அன்பு இதுக்காக ஏங்கும். ஏக்கம் வேற, நடக்கிறதுங்கிறது வேற. அப்போ ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும்.
இவங்க தான் அழகை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லும்போது ரிஷபந்தான். உணவு சார்ந்த பொருட்களுமே நிலராசியில் வருதுன்னா உற்பத்தி, நிலம் சார்ந்த உணவு பொருட்கள் உற்பத்தி பண்ணுறது, அந்த உலகத்துக்கே உணவு கொடுக்கறதுமே இந்த ரிஷபந்தான். ரிஷபம் இல்லைன்னா யாருக்குமே உணவு இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். சுக்கிரனோட வீடாக இருக்கனால கலை சார்ந்த எண்ணங்கள், கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது அவங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே பொறுமையாக இறங்கி போகக்கூடியதும் இதே ரிஷபந்தான். ஆனால் அவங்களோட பொறுமையை நீங்கள் சோதிச்சிட்டிங்கன்னா அதுவே அவங்களோட ஈகோயிசமாக, அவங்களோட பிடிவாதமாக நீங்கள் தெரியும். அப்போ இந்த குரு அவங்களோட பிடிவாதத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஈகோ ஈகோ அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஈகோவை விட்டுட்டோம் அப்படின்னா இவங்களோட உழைப்புக்கான பலன் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். அந்த ஈகோயிசத்தினால அவங்களோட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ரிட்டர்ன் ஆஃப் the beneficial கிடைக்காம போயிடுது, because of the ego அப்படின்னு சொல்லலாம். உணவு அதிகமாக உணவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக பேசுறதுக்கான தூண்டுதல் இந்த ரிஷபந்தான். நட்பு ரீதியாகவே இயங்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் ஃப்ரெண்ட்லி சைன் தான் ரிஷபம். எல்லார்ட்டையுமே அந்த ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்போ அதை அந்த உறவு கசக்கிதோ அப்போ அது வரை அது ஃப்ரெண்ட்லியாக இருந்துகிட்டு இருக்கும். அப்போ அந்த பிட்டர்னஸுக்கு ஒருத்தர் மட்டும் அப்படின்னு இல்லை, மேபி இவங்களோட ஈகோவை யாராச்சும் ரொம்ப ஹேட்டு பண்ணியாச்சுனாலும் it's a டிஃபிகல்ட்டியாக இருக்கும். எதையுமே ஒரு அனாலிட்டிக்கலாக ப்ராக்டிக்கலான ஒரு அப்ரோச் வாழ்க்கையை சார்ந்துங்கிறது இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு உருவாக்கும் அப்படிங்கிறது தான். குரு எப்பயுமே பிறருக்கு வழிகாட்டுதல் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்லியாக ப்ராக்டிக்கல் லைஃபு சார்ந்த ஆலோசனைகள் இவங்ககிட்ட இருந்து இருக்கும். எதையுமே அந்த ஒரு லாஜிக்கோட அப்படின்னு எடுத்துக்கலாம். மிதுனத்தை பொறுத்தளவுக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி பனிரெண்டில், அப்போ இந்த ஆதிபத்தியம் ஏழு அப்படிங்கிறது பிஸ்னஸ், வாழ்க்கை துணை, நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே ஏழாம் பாவம் தான். பத்து அப்படின்னு சொல்லும்போது தொழில், உங்களோட கர்மா அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது இது எப்படி பலன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கை துணை கூட பிரிவு ஏற்படும். அது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம். ஏழாம் அதிபதி பனிரெண்டு, பனிரெண்டுங்கிறது உங்களை சேர்த்து வைக்காது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. இல்லை வாழ்க்கை துணைக்காக மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இல் இதுக்கு நீங்கள் பெட்டராக வாழ்க்கை துணைக்காக ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா சுப விரயம். அப்போ நீங்கள் இன்டெலிஜென்ட்டு. அப்போது சுப விரயம் வாழ்க்கை துணைக்காக அப்படின்னு. இதே பத்தாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கனால வேலை மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். இடமாற்றமாக இருக்கலாம், தொழில் ரீதியாக மாற்றமாக இருக்கலாம். சப்போஸ் உங்களோட தசாபதி சப்போர்ட் பண்ணும்போது தொழில் ரீதியாக ப்ரொமோஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இதில் யாருக்கெல்லாம் நன்மை இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரக்கும் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். எப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு குரு கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது பகையாக இருக்கும். அப்போ அன்கம்ஃபர்டபுள். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு குரு வந்துட்டு ரோஹிணி நட்சத்திரத்தில் வரும்போது நன்மையான பலன்கள். அப்போ ஒவ்வொருத்தருக்குமே பலன்கள் மாறுபடும். ஒரே மாதிரி நம்ம ஜோதிடத்தில் இந்த பலன் தான் நடக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத விட அந்த எப்பயுமே ஒரு ஆழமாக சிந்திக்கணும். உடனே உங்களுக்கு ராஜயோகம், உங்களுக்கு பணம் கொட்டும், கோடீஸ்வரனாக இருக்கும், இதெல்லாம் வந்து வார்த்தைகளில் இருக்கக்கூடிய மாயாஜாலங்கள். மாயாஜாலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் இருக்கணும்னு அப்படின்னு இல்லை, ப்ராக்டிக்கலாக இருக்கணும். எப்பயுமே லாஜிக்கை விட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அந்த நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும். அப்போது மிதுனத்தை பொறுத்தளவுக்கு தொழில் ரீதியான சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். வீட்டில் இருந்தாலும் அன்கம்ஃபர்டபுள் அப்படி தான் எடுத்துக்கணும். தொழில் ரீதியான நிறைய மாற்றங்கள், பயணங்கள், வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணலாமா, பண்ணலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வீடு சம்பந்தமான புது முயற்சிகள் பண்ணலாமா, பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது வரும் விரயம், அது எதை பொறுத்து அப்படிங்கிறது சுபமா அசுபமா அப்படிங்கிறது உங்களோட தசாபுத்தி தான் ரூல் பண்ணும். உங்கள் தசாபுத்திக்கு எங்கேயாச்சும் ஆறு எட்டு தொடர்பு இருக்குது அப்படின்னா சுபத்தன்மைகள் குறைவு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ ஆறாம் பாவ தொடர்புன்னா வருத்தப்பட வேண்டியதில்லை, ரொம்ப போராட்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதா. பணம் எட்டாம் பாவம் இருக்கும்போது அவமானங்கள், தனிமை, விரக்தி, விபத்துகளையும் சுட்டி காட்டும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஜாதகருக்கு மருத்துவ விரயங்களும் ஏற்படும் பன்னெண்டாம் பாவம்ல அப்படிங்கிறது. குழந்தைகளுக்காக மருத்துவ விரயங்கள், கல்வி நிமித்தமான விரயங்கள். ஏன்னா அது மருத்துவ விரயம் அப்படின்னா அசுப விரயம், கல்வி நிமித்தமான எக்ஸ்பென்சஸ் அப்படின்னா அது சுப விரயமாக நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா கல்வி அப்படிங்கிறது குழந்தைகள் சார்ந்த விரயங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். குழந்தைகள் அப்படிங்கிறத இவங்களுக்கு ஒரு லக்கு ஃபேக்டர் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்போது ஊராங்குழந்தை தான் குழந்தை அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு மானசீகமாக ம பிறர் குழந்தைகளுக்கும் நன்மைகள் செய்யும்போது இவங்களோட அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். வெளியிலிருந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டி அமையல, இல்லை தந்தை மூலமான ஒரு கம்ஃபர்டபுள் அமையல, இப்படிலாம் நிறைய சொல்லலாம்.
வருமானம் வந்தாலும் அது விரயம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ஹையர் அஃபீஷியல்ட்ட எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உயர் அதிகாரிகள், தந்தையிடம் அப்படின்னு பார்க்கும்போதும் கவனம். தந்தையிடம் கருத்து வேறுபாடாக இருக்கலாம். மேபி கர்மஸ்தானம் இயங்கும் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். கர்மஸ்தானம் அப்படின்னா நம்மளோட உடனே மரணம் அப்படிங்கிறது கூட மெடிக்கல் எக்ஸ்பென்சஸாக கூட இருக்கலாம். தாய் தந்தைக்காக இருக்கலாம், நம்ம உறவினர்களில் யாரோ ஒருத்தர் தவறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே நேரத்தில் இவங்களோட பெனிஃபிஷியல் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்மீக ரீதியாக ஒரு தேடுதல் இவங்களுக்குள்ளே இருக்கும். எங்கேயா தேடி போகக்கூடிய வெளி உலகத்தில் போகும்போது ஒரு குருவான குருவை சந்திப்பாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ ஏதோ ஒரு குரு கோயில் போகும்போதோ வெளி உலகத்துக்கு போகும்போதோ, வீட்டில் இருந்தால் கிடைக்காது, வெளி உலகம் ஆட்டோமேட்டிக்காக இவங்க வீட்டுக்கு வெளியில் போயிடுவாங்க. அது நம்ம சொன்னாலும் சொன்னாலும் வீட்டில் இருந்தால் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தை தேடி வெளியில் போவாங்க. அது ஆன்மீக ரீதியான பயணத்தில் ஒரு குருவை சந்திப்பீங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அது தொழில் நிமித்தமாக போகும்போது இருக்கலாம். குரு சார்ந்த நபர்கள் இவங்களோட லைஃப்பில் ஆன்மீகம் வெளி இடங்களில் போகும்போது சந்திக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் இவங்களை பொறுத்தளவுக்கு பத்தாம் பாவத்தில் ராகு இருக்கும்போது எப்பயுமே கோச்சார ராகு நன்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. அது தேவையான ஆசைகளை தூண்டி ஜாதகருக்கு சைக்கலாஜிக்கலாக ஒரு ப்ரெஷர் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது மன ரீதியாக ஒரு துன்பம் அந்த இடத்துல தொழில் சார்ந்து இயங்கும் அப்படிங்கிறது தான். தொழில் ரீதியான சேஞ்சஸ் கட்டாயமாக நிகழும். தந்தை கூட கருத்து வேறுபாடுகள், இல்லை பூர்வீகம் விலகிறது, இதையும் இவங்களுடைய பலன்களில் ஏற்படும் அப்படிங்கிறத. இவங்க இது எப்படி இயக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தனது கலை நுணுக்கங்கள், திறமைகள், நுணுக்கங்கள், கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது அதிகமாக உருவாக்கிக்கணும். பிறரிடம் பேசும்போது தன் வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எமோஷ்னலாக பேசிடக்கூடாது. ஏன்னா ரொம்ப மிதுனம் அப்படிங்கும்போது சம் டைமு அந்த ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்து சம்டைம் ஹேட்டிங் வரும் இவங்களோட மனசுலேருந்து வார்த்தைகள் அப்படின்னு. உணவுக்காக நிறைய விரயங்கள். அப்போது நிறைய இடத்துல காசு நல்ல ஒரு உணவுக்காக ருசியான உணவை தேடி போகும். உணவு எப்பயுமே ரொம்ப விரும்புவாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இவங்களோட தாயே சில நேரத்தில் இவங்களுக்கு இப்போ கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லை பிரிவு தாயிட்டு இருந்து அப்படிங்கிறது ஏற்படலாம். ஆனால் தாய் கூட ஒரு அஃபெக்ஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். இந்த குரு அப்படிங்கிறது இவங்களை ரொம்ப லோ லெவலில் அப்போ ஹார்ட் ஒர்க்கு கீழே இறங்கி வேலை செய்ய தூண்டும் அப்படிங்கிறது தான். பொருளாதாரம் சார்ந்து தான் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க எந்த இறைவனை வழிபடுறோம் அப்படிங்கிறத விட மெடிடேஷன் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ நம்மளோட பலன்கள் எல்லாமே மாறுபடும் அப்படிங்கிறது தான். குரு ஒவ்வொரு நட்சத்திரங்கள்லேயும் ஒரு ஒன் இயர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸு கார்த்திகையில் இருக்குது, த்ரீ மந்த்ஸு நம்ம த்ரீ மந்த்ஸு கார்த்திகை நட்சத்திரம், ஒரு ஃபோர் மந்த்ஸு நம்ம ரோஹிணி நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுக்கலாம். ஒரு ஃபோர் மந்த்ஸு அப்படின்னு சொல்லும்போது மிருகசீஷ நட்சத்திரத்தில் இப்படி இயங்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்கும்போது பலன்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படிங்கிறார். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நூறு பர்சன்டேஜ் வரல. உங்களோட தசா புத்திக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பதாக இருக்கும்போது இது ஒரு ஃபிஃப்டி, இது ஒரு ஃபிஃப்டி அப்படி தான் எடுத்துக்கணும். இல்லைன்னா நம்ம வெறும் குரு பயிற்சி ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தசா புத்திக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படிங்கும்போது மாறுபடும். தசை நடத்துகிற நட்சத்திரத்தை பாருங்கள், அதிலிருந்து கவுண்டிங் பண்ணிக்கோங்க. இன்னும் ரொம்ப உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டெல்லாம் ரொம்ப துல்லியமாக கிடைக்கும். மெடிடேஷன் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் மாறலாம். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம்.